இன்று தங்களுடைய பிறந்த நாளையும் திருமண விழாவையும் கொண்டாடுகின்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கு வாழ்த்துக்களும் ஜெபங்களும் ஆசீரும். இன்று நம்முடைய ஆன்மீக சிந்தனையாக விவிலியத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற பகுதி இணை சட்டம் ஏழு இறை வார்த்தை பதினான்கு. மற்ற எல்லா மக்கள் இனங்களையும் விட நீங்கள் ஆசி பெற்றவர்களாக இருப்பீர்கள். இறைவனால் படைக்கப்பட்ட மக்கள் நாம். அந்த மக்களிடையே இறைவன் ஒரு சில இனங்களை மட்டும் தனிப்பட்ட விதத்தில் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு நிகரில்லா அன்பையும் பாசத்தையும் வழிமுறைகளையும் கொடுத்து ஏனைய குலங்களை விட அவர்கள் சிறந்து விளங்க செய்கின்றார். இத்தகைய குலத்தில் நாம் அனைவரும் உறுப்பினர்களாக இருப்பதை உணர்ந்து அழைப்பிற்கு ஏற்ற வாழ்க்கையை வாழ நம்மையே முழுமையாக இறைவனிடம் அர்ப்பணிப்போம். அழைப்பிற்கு ஏற்ற வாழ்க்கையை வாழும் பொழுதுதான் நமது அழைப்பின் மேன்மையை நாம் உணர வேண்டும். ஒருவேளை இதன் உண்மையை, இதன் தன்மையை நாம் இன்னும் உணராமல் இருந்தால் தூய ஆவியின் அருளை நாடுவோம். அவர் காட்டுகின்ற வழியில் நாம் அனைவரும் இறைவனுக்கு ஏற்ற மக்கள் இனங்களாக வாழ முயற்சிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.